இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து திருமண பொருத்தத்தில் இதுவும் ஒரு பொருத்தம், பத்தில் ஒரு பொருத்தம், ராசி அதிபதி பொருத்தம். ஸோ இந்த ராசி அதிபதி பொருத்தம் மேஜராக மேஜர் ரோலா அப்படின்னா கண்டிப்பாக இதுவும் ஒரு மேஜர் ரோல் தான். ஸோ திருமண பொருத்தத்தில் ஸோ இந்த ராசி அதிபதி பொருத்தம் ஏன் பார்க்குறோம், எதுக்கு பார்க்குறோம் அப்படின்னு ரொம்ப கொஸ்டின் மார்க்லேயே ரொம்ப பேர் இருப்போம். ஸோ பட் ஜோதிடர்களுக்கு மட்டும் தெரிஞ்ச ஒன்று, பட் வந்து நார்மலாக நமக்கெல்லாம் தெரியாது. பட் இதை வச்சு எப்படி சொல்கிறீங்க ராசி அதிபதி பொருத்தம் இருக்குது இல்லை அப்படின்றது? ஸோ அது காரணம் வந்து எக்ஸாம்பிள் வந்து நம்ம எல்லாரும் இந்த பன்னெண்டு ராசியில் பிறந்திருப்போம். இந்த பன்னெண்டு ராசியில் பிறந்தவங்க பெண்ணாக இருந்தவங்க ஆணாக மணம் முடிக்கிறதும், ஸோ ஆண் வந்து பெண்ணை மணம் முடிக்கிறதும் இந்த கான்செப்டில் இருக்கும். பட் இதில் வந்து இந்த பெண் இந்த ராசிக்காரரை மணம் முடித்தால் இந்த அதிபதி ஒத்து வருதா அப்படின்றது இப்போ காமனாகவே எல்லாருக்குமே தெரிஞ்சது வந்து என்ன அப்படின்னா ராசிகள் தெரியும். மேசன் டு மீனம் வரையும் பன்னெண்டு ராசிகள். இப்போ அந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் ஒவ்வொரு அதிபதிகள்னு ஒன்று இருக்கிறாங்க. ஸோ அந்த ராசிக்கு அதிபதிகள் எக்ஸாம்பிள் வந்து மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து செவ்வாய் வந்து அதிபதியாக வருவார். ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு சுக்கிரன் அதிபதியாக வருவார். மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து புதன் வந்து அதிபதியாக வருவார். கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு சந்திரன் அதிபதி. அப்புறம் சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு சூரியன் அதிபதி. கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு புதன் அதிபதி. துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு சுக்கிரன் அதிபதி. விருச்சிக ராசியில் செவ்வாய் அதிபதி. தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு குரு பகவான் அதிபதி. மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு சனி பகவான் அதிபதி. கும்பராசிக்கு அப்புறம் சனி பகவான் அதிபதி. மீன ராசிக்கு குரு பகவான் அதிபதி. ஸோ இந்த மாதிரி இத்தனை ராசிங்களுக்கு இத்தனை அதிபதிகள், ஒம்பது அதிபதிகள் வருவாங்க. ஸோ இந்த அதிபதிகள்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்றது ஒரு காமனான ரோலாக இருக்கும். ஸோ இப்போ எக்ஸாம்பிள் வந்து இந்த கன்னிராசியில் பிறந்தவங்க வந்து இந்த மீனராசிக்காரங்களை கல்யாணம் பண்ணால் இவங்களுக்கு வந்து ஒத்து வருமா அப்படின்றது ஒன்று இருக்கும். இப்போ ராசிக்கு ராசி ஒத்து வந்தால் கூட ராசி அதிபதிகள் வந்து ஒத்து வரலன்னா அங்கே வந்து சிம்டம்ஸ் காட்டும். எங்கே யாருக்கு சிம்டம்ஸ் காட்டும்னா, இப்போ வந்து நீங்கள் காதலிச்சு திருமணம் பண்ணுறீங்க, ஒரு அரேஞ்ச் மேரேஜ் பண்ணி திருமணம் பண்ணுறீங்க அப்படின்றது காமனாகவே இருக்குது திருமண பொருத்தத்தில். ஆனால் ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் தான் இந்த பொருத்தம் வந்து சிம்டம்ஸ் காட்டும். எப்படின்னா இது வந்து பெண்ணோட அப்பா அம்மாவுக்கும் ஆணோட அப்பா அம்மாவுக்கும் உள்ள இது கம்யூனிகேஷன். இப்போ எப்படின்னா இப்போ இவங்களுக்கு பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கு பொருத்தம் இருக்குது அப்படின்னா பேரண்ட்ஸுக்கு சம்மந்தி சம்மந்திங்களுக்கு வந்து ஒத்து வருதா ஒத்து வரலையா அப்படின்றது ஒன்று. ஒருவேளை அவங்க ரெண்டு பேத்துக்கு ஒத்து வரல அப்படின்னா சிம்டம்ஸ் ஸ்டார்ட் ஆகும். என்ன அப்படின்னா இப்போ பொண்ணு சரியில்லைன்னா பையன்கிட்ட பொண்ணை பற்றி சொல்கிறது, பையன் சரியில்லை அப்படின்னா பையனை பற்றி பொண்ணுக்கிட்ட சொல்கிறது. ஸோ அந்த சிம்டம்ஸு. இதுக்கப்புறம் வந்து இவங்க பொண்ணோட அப்பா அம்மாவும் ஆணோட அப்பா அம்மாவுக்குள்ள மிஸ்கம்யூனிகேஷன், அந்த மிஸ்கம்யூனிகேஷனால பிரச்சனைகள், அந்த பிரச்சனையில் இந்த இவங்களுக்குள்ள சம் சிம்டம்ஸ் காட்டும். ஸோ அதே வந்து பொருத்தம் உள்ளவங்களுக்கு வந்து இந்த வித சிம்டம்ஸ் இருக்காது. பொருத்தம் இல்லாதவங்களுக்கு அப்பா அம்மாவால் சண்டைகள் வரும். ஸோ அதுதான் வந்து இந்த பொருத்தத்தை வந்து நம்ம மேஜராக பார்க்குறது. அதில் வந்து காமனாகவே வந்து உங்களுக்கு வந்து இப்போ வந்து எக்ஸாம்பிள் வந்து ஒரு சில ராசிகளுக்கு தான் ஒரு சில இதுங்கள் வந்து பொருந்தும், ஒரு சில ராசிங்களுக்கு வந்து ஒரு சில அதிபதிகள் பொருந்தாது. அதில் வந்து இப்போ வந்து எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் வந்து மேச ராசியில் பிறந்திருக்கீங்க, மேச ராசியும் விருச்சிக ராசியிலும் பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மிதுன ராசி கன்னி ராசியில் நீங்கள் கல்யாணம் பண்ணீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஆகாது. ஸோ இது எப்படின்னா இது வந்து ராசிக்கு தான் நம்ம பார்க்குறோம், லக்கணத்துக்கு கிடையாது. இப்போ மேச ராசியிலேயோ விருச்சிக ராசியில் பிறந்த ஒரு பெண் இந்த கன்னி ராசியிலேயோ மிதுன ராசியில் பிறந்த ஆணை மணம் முடிக்கும்போது அவங்களுக்கு வந்து இந்த ராசி அதிபதி பொருத்தம் இருக்காது. அது காரணம் வந்து மேச ராசியில் பிறந்த பெண்ணுக்கு புதன் வந்து பகையாக வருவார். மிதுன ராசி கன்னி ராசி, ஸோ இந்த ரெண்டு ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து இந்த மேசராசியில் பிறந்த பெண்ணுக்கு இந்த பொருத்தம் இருக்காது, ராசி அதிபதி பொருத்தம் இருக்காது. ஸோ இப்படி தான் வந்து இந்த ராசி அதிபதிகள் பொருத்தம் இருக்குதா இல்லையான்றது நம்ம பார்க்க முடியும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து இப்போ பெண் வந்து மகர ராசியாகவே இருக்கிறாங்கன்னா அப்போ அவங்க வந்து ஒரு கடகராசிக்காரங்களை வந்து திருமணம் பண்ணுறாங்க அப்படின்னா அப்போ கடகராசிக்கும் மகர ராசிக்கும் அதிபதி பொருத்தம் இருக்குதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பொருத்தம் இருக்காது. ஸோ இதில் வந்து சந்திரன் வந்து பகையாக வர்றாரு. அப்போ கடகராசியில் பிறந்து இந்த பையனை மணம் முடிக்கும் போது இந்த அதிபதி வந்து பகையை விழுகும். அப்போ பகைனா இவங்க பெண்ணோட அப்பா அம்மாவுக்கும் இந்த ஆணோட அப்பா அம்மாவுக்கு வந்து சண்டை சச்சரவுல வந்து நிற்கும். ஸோ அவங்களுக்குள்ள மிஸ்கம்யூனிகேஷன் ஆகும். ஸோ அது ஒரு பிரச்சனை. ஸோ இதைத்தான் வந்து நம்ம வந்து இந்த பொருத்தங்கள் பார்க்குறது. ஸோ அதில் தான் வந்து நீங்கள் வந்து கா காமனாக வந்து மொத்தம் பத்து பொருத்தம் பத்து பொருத்தங்கள் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதுவே ஒரு பெரிய ஆய்வு மாதிரி தான். ஸோ இதை வந்து என்னென்னா ஒரு விழிப்புணர்வு தான். என்னென்னா உங்களுக்குள்ளே ஒத்து போனாலும் பேரண்ட்ஸ்குள்ளே ஒத்து போகாது, அதனால பிரச்சனைகள் இந்த மாதிரி வரும். அதனால் வந்து இதை தவிர்த்து இப்போ எக்ஸாம்பிள் வந்து இதில் நான் பகை பெற்ற அதிபதிகள் மட்டும்தான் நான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ அதில் வந்து இப்போ தனுசு ராசியில் பிறந்த பெண்ணுக்கு வந்து இந்த புதனும் சுக்கிரனும் வந்து ஆக மாட்டாங்க. அப்போ எக்ஸாம்பிள் வந்து அவங்க வந்து ரிஷபராசிக்கார பையனையோ துலா ராசிக்கார பையனையோ மிதுன ராசியோ கன்னி ராசி இந்த நாலு ராசியில் உள்ள பையனை மனம் முடித்தாங்கன்னா அந்த தனுசு ராசிக்கார பெண்மணி இவங்களோட பேரண்ட்ஸுக்கும் இவங்களுக்கும் வந்து ஒத்து வராது. இவங்களுக்குன்னா இவங்க பேரண்ட்ஸுக்கும் இந்த ஆணோட பேரண்ட்ஸுக்கும் ஒத்து வராது. காரணம் வந்து சுக்கிரனும் புதனும் பகை. அப்போ சுக்கிரனோட ராசி ரிஷபராசி துலா ராசி, புதனோட ராசி மிதுன ராசி கன்னி ராசி. இப்போ இவங்க ரெண்டுத்துக்கு வந்து பகை இருக்கும். ஸோ இதுதான் வந்து ராசி அதிபதி பொருத்தம் பார்க்குறது. அதே வந்து நட்பு உள்ள ராசிங்களுக்கு வந்து நட்பாகிடும். இப்போ இவங்களை தவிர்த்து எக்ஸாம்பிள் வந்து இந்த விருச்சி இந்த தனுசு ராசிக்கு நம்ம பார்த்தோம்ல, இவங்க நாலு பேரை தவிர்த்து இவங்க வந்து இந்த மகர ராசியை கல்யாணம் பண்ண பிரச்சனை வராது. அப்புறம் வந்து கும்பராசியை கல்யாணம் பண்ண பிரச்சனை வராது. மேச ராசி, விருச்சிக ராசியெல்லாம் அவங்களை கல்யாணம் பண்ணும்போது இந்த அதிபதிகளுக்கு வந்து பிரச்சனை வராது. அதிபதிகள்னால் உங்களோட பேரண்ட்ஸு, அதான் சம்பந்திகள். ஸோ இதைத்தான் வந்து டீட்டெயில்டாக பார்க்குறது. ஸோ இது வந்து இப்போ காமனாக உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு எப்படின்னா நீங்கள் காமனாக ஒருத்தவங்களை கல்யாணம் பண்ணும்போது அவங்களுக்கும் உங்களோட ராசிக்கும் வந்து நீங்கள் மேட்ச் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த வித்தியாசங்கள். ஸோ ரைட்டு, நம்ம பேரண்ட்ஸ்க்கும் இவங்களுக்கும் ஒத்து வராது, ரைட், ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் சண்டை இருக்குது அப்படின்றத மென்ஷன் பண்ணிக்கலாம். அதே ஒத்து வர ராசிகளுக்கு பிரச்சனை கிடையாது. ஸோ அப்போ எக்ஸாம்பிள் இன்னொரு ஒரு சாம்பிள், இப்போ சிம்ம ராசியில் பிறந்த பெண்மணிக்கு வந்து இந்த துலா ராசியும் ரிஷப ராசியும் மகர ராசியும் கும்பராசியும் பிறந்த ஆண்கள் வந்து மேட்சிங் இருந்தாலும் அவங்க பேரண்ட்ஸுக்கும் உங்கள் பேரண்ட்ஸுக்கும் வந்து ஒரு மிஸ்கம்யூனிகேஷன் இருக்கும். ஸோ அது ஒன்று. அதை தவிர்த்து இவங்க வந்து அந்த விருச்சிக ராசி மேச ராசி கல்யாணம் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து இந்த சிம்டம்ஸ் இருக்காது. ஸோ இவ்வளோ தான் வித்தியாசங்கள். ஸோ இதுதான் வந்து இந்த ராசி அதிபதி பொருத்தம் பார்க்குறது. இதை பார்த்து தான் வந்து அதிபதி பொருத்தம் இருக்குதா இல்லையான்றதை பார்த்து நாங்கள் சொல்லிடுவோம். ஸோ அப்போ அதிபதி பொருத்தம் இல்லாட்டினா கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க அப்படின்றது. இப்போ எக்ஸாம்பிள் பேரண்ட்ஸ் இல்லாட்டினா பிரச்சனை இல்லை, பேரண்ட்ஸ் இருக்கிறவங்க வீட்டில் வந்து பிரச்சனை தான். அது இந்த மாதிரி அகென்ஸ்டாக திருமணம் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான், சரிங்களா? மற்றபடி அடுத்த பொருத்தங்களை அடுத்தடுத்த வீடியோக்கள் நம்ம பார்ப்போம், சரிங்களா?